குண்டு கார் படுற பை டூக்கினா மாலையிட்டே குண்டு பதேல கைனா நஸ் அப்புறம் அதல படுற அளு கார் நிக்குது ஆமா ஏனா பாடி மாங்க பாடினா இந்தா அந்த கிரெட்ரோ குத்துனான் பண்ணி இல்ல ஏதா 哎、嗯，都、嗯、给、嗯嗯嗯、我过来！都过

அடடே கரெ கரெ அட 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 தெரிய <dı> தெ <DANIEL> <stressing out> ஹே, போடா ஹே, போடா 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 ஹே ரஜினி போற மூல்ல வந்துரு அது கூர வந்து இங்க டவர் ஆயிடுது மூல்ல கேளு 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 ஹே யாரே யாரே ஹே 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 வந்து பாருங்க இது அது விடு அது ஊனியம் போடு தேய்பானே போடா நான் ஊருடா